அக்டோபர் ஏழாம் தேதியில இருந்து இப்போ வரையுமே இஸ்ரேலோட இராணுவமானது மேற்கு கரையில் கைது பண்ணிய பாலஸ்தீன மக்களோட எண்ணிக்கையானது ஆறாயிரத்தி இருநூற்றி ஐம்பதை தாண்டி இருக்கென்று அல்ஜசீராவானது ரிப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் எகிப்தோட பிரசிடன்ட் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அதில் காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை போவதை தடுப்பதே எகிப்து தான் என்ற வார்த்தைகளானது மனதை கலங்க வைக்கின்றது என்றும், ரபா குரசிங்கானது டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஓப்பனில் தான் இருக்கு, ஆனால் காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு தடங்களை ஏற்படுத்துவதே இஸ்ரேல் தான் என்று அவர் சொல்லியிருக்கார். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு காசா பகுதியில் தான் போரானது இடம்பெற்று கொண்டிருக்கு. அக்டோபர் ஏழாம் தேதி காசா பகுதியில் இருக்கின்ற கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து சர்ப்ரைஸ் அட்டாக்கை மேற்கொண்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் எட்டாம் தேதி இஸ்ரேலானது தங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி காசா பகுதியில் இருக்கின்ற கமாஸை முழுமையாக அழிக்க போகிறோம் என்று சொல்லி காசாக்கு எதிரான போரை ஆரம்பித்து முதல் கட்டமாக காசா பகுதி மீது கடுமையான ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணினார்கள். கொஞ்ச நாள் கழித்து காசா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பையும் செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். இப்படி இருக்கையில் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு மேற்கு கரைக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இப்படி இருந்தும் இஸ்ரேலானது மேற்கு கரை மீதும் தாக்குதலை செய்ய ஆரம்பித்தார்கள். மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களை கைது பண்ணி கொண்டு போக ஆரம்பித்திருந்தார்கள். அதிலே முக்கியமாக பணிய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான ஒப்பந்தமானது இடம்பெற்று போர் நிறுத்தமானது கொண்டு வந்த பிறகு கமாசானது தங்கள்கிட்ட இருக்கிற பணிய கைதிகளை விடுதலை செய்து கொண்டு இருந்தார்கள். அதே நேரத்தில் தான் இஸ்ரேலும் தாங்கள் கைது பண்ணி வைத்திருக்கின்ற பாலஸ்தீன மக்களை விடுதலை செய்து கொண்டு இருந்தார்கள். அதனை ஈடு செய்வதற்காண்டி இஸ்ரேலானது மேற்கு கரையில இருந்து அதிகமான பாலஸ்தீன மக்களை கைது பண்ண ஆரம்பித்திருந்தார்கள். அதாவது ஒரு பக்கம் விடுதலை செய்து கொண்டு மறுபக்கம் மேற்கு கரையில இருந்து பாலஸ்தீன மக்களை கைது பண்ணி கொண்டு போனார்கள். எனக்கு இதில் என்ன விஷயமானது புரியலை என்றால், இஸ்ரேல இஸ்ரேலுக்கு நுழைந்து கமாசின போராளிகள் தாக்குதலை நடத்தினால் அது தீவிரவாதம். அதுவே இஸ்ரேலானது காசா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டு இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். அதுக்கு பேர் செல்ஃப் டிஃபென்ஸா? காசா பகுதியிலிருந்து கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டபடியால் காசா பகுதி மீது தாக்குதலை மேற்கொள்கிறோம் என்று இஸ்ரேல் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே கமாசின போராளிகள் இஸ்ரேலுக்கு போய் தாக்குதலை மேற்கொள்வதற்கு முக்கியமான காரணமே இந்த இஸ்ரேல் தான். சரி, ஓகே, அதனை ஒரு பக்கம் வச்சாலும் கமாஸ் தாக்குதலை மேற்கொண்டார்கள், பதிலுக்கு இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொள்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் மேற்கு கரையில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு தாக்குதலும் இடம்பெறல. மேற்கு கரைக்கும் இஸ்ரேலில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. அப்புறம் ஏன் இஸ்ரேலானது மேற்கு கரைக்கு தாக்குதலை மேற்கொள்கிறார்கள்? மேற்கு கரையில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்களை கைது பண்ணுகிறார்கள், மேற்கு கரையில் இருக்கின்ற கலாச்சார சின்னங்களை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு என்ன பேருன்றதான் எனக்கு புரியலை. அதையும் கேட்டால் செல்ஃப் டிஃபென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. உலக நாடுகளும் ஐநா சபையும் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பில் இருந்து காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் போவதை தடுப்பதே எகிப்து தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை போக விடாமல் தடுப்பதே இந்த இஸ்ரேல் தான்.
இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த போது இஸ்ரேல் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு தடையை போட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு உலக நாடுகள் அதிகமான அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்த பிறகுதான் மற்ற நாடுகள் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்காண்டி நிறைய மனிதாபிமான உதவிகளை அனுப்பியிருப்பார்கள் அல்லோ. அதில் இருந்து வெறும் அஞ்சு சதவீதமான மனிதாபிமான உதவிகளை காசா பகுதிக்கு கொடுப்பதற்கு இஸ்ரேலானது அனுமதியை கொடுத்திருந்தார்கள். அப்படி போகிற மனிதாபிமான உதவிகள் அதே கொஞ்சமாகத்தான் மனிதாபிமான உதவிகள் காசா பகுதிக்கு போய்கொண்டு இருக்கு. அப்படி மனிதாபிமான உதவிகளை ஏற்றிக்கொண்டு போகிற ட்ரக்கின் மீதும் இஸ்ரேலானது தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதனால தான் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளானது போதுமான அளவு கிடைக்காமல் இருக்கின்றது. இப்படி காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் இருப்பதற்கு முக்கியமான காரணமே இந்த இஸ்ரேல் தான். இப்படி காரணமாக இஸ்ரேல் இருந்துட்டு அந்த பழியை தூக்கி எகிப்து மேலே போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். எகிப்து தரப்பில் இருந்து காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மெடிக்கல் உதவிகளாக இருக்கட்டும், மனிதாபிமான உதவிகளாக இருக்கட்டும், அதனை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுக்காண்டி ரபா குரோசிங்கை தொடர்ந்து ஓப்பனில் தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் ரபா குரோசிங்கை ஓப்பன் பண்ணி காசா பகுதியில் இருக்கின்ற மக்களை இங்கால எகிப்துக்கு கொண்டு வராமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், இப்போது காசா பகுதியில் இருக்கின்ற மக்களை காசா பகுதி நிலத்தில் இருந்து வெளியேற்றினார்கள் என்றால் மறுபடியும் அவர்களால் காசா பகுதிக்கு வர முடியாது. ஏனென்றால் இஸ்ரேலானது அந்த காசா பகுதியை இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வார்கள். இதனால தான் எகிப்து அரசாங்கமானது காசா பகுதியில் இருக்கின்ற மக்களை எகிப்துக்கு ரபா குரோசிங்கின் வழியாக வருவதற்கு தடையை போட்டிருக்கிறார்கள். மற்றும்படி காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளாக இருக்கட்டும், மெடிக்கல் உதவிகளாக இருக்கட்டும், அதனைத் தொடர்ந்து எகிப்தானது செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதே நேரத்தில் இஸ்ரேல் தரப்பில் இந்த எகிப்துக்கு மிரட்டலை கொடுத்திருந்தார்கள். இந்த ரபா குரோசிங்கை ஓப்பன் பண்ணி காசா பகுதி மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுக்கக்கூடாது என்று. அதனையும் நான் இதில் குறிப்பிட வேண்டியிருக்கு. இதனால தான் அதனை சொல்லியிருக்கேன். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போலாம். ஏடன் வளைகுடா மற்றும் பாப்பல் மண்டா பகுதியில் இரண்டு அமெரிக்காவினுடைய வணிக கப்பல்களை பாதுகாத்துக் கொண்டிருந்த அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் மீது தாக்குதலானது இடம்பெற்றிருக்கு. இந்த தாக்குதலின் முடிவில் அமெரிக்காவோட போர்க்கப்பலானது நேரடியாக தாக்கப்பட்டிருக்கின்றும் இரண்டு வணிக கப்பல்களும் வந்த வழியே திரும்பிச் செல்ல ஆரம்பிச்சிருக்கின்றும் பல பாலிஸ்டிக் மிசைல்களை தடுத்து நிறுத்தின முயற்சியில் அமெரிக்காவோட போர்க்கப்பலானது ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு பயனானது கிடைக்கல. நாங்கள் வெற்றிகரமான தாக்குதலை செய்திருக்கோம் என்றும் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக பாலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருந்தோம் என்று ஏமன் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்காவின் ஒயிட் ஹவுஸோட நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலோட ஸ்போக் பர்சனாக இருக்கின்ற ஜோன் கிர்பி அவர்கள் அமெரிக்காவோட போர்க்கப்பல்களுக்கு எதிராக மூன்று மிசைல்கள் லான்ச் பண்ணப்பட்டிருக்கின்றும் அதில் இரண்டு மிசைல்களை சுட்டு வீழ்த்திட்டோம், ஒன்றை தவற விட்டுட்டோம் என்று அவர் சொல்லியிருக்கார். இதில் எது உண்மை என்பதை நீங்களே முடிவு பண்ணி கொள்ளுங்கள். இதே நேரத்தில் அமெரிக்காவை பார்த்து எனக்கு என்ன கேள்வியானது கேட்க தோணுதென்றால், ஒரு நாளைக்கு முன்னந்தான் ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டு இனி ஏமனால் எந்த தாக்குதலை மேற்கொள்ள முடியாது, ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களோட தாக்கும் திறனை குறைச்சிட்டோம் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். அப்படி என்றால் இப்போ எப்படி ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் செங்கடல் வழியாக போன்ற கப்பல்கள் மீது தாக்குதலை செய்ய முடிந்தது? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. இதனை அமெரிக்காட்ட இந்த கேள்வியை கேட்டோம் என்றால் கண்டிப்பாக அமெரிக்கா இதற்கு பதிலை சொல்ல மாட்டார்கள். ஆனால் அமெரிக்காவானது பல தடவை ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்த பிறகும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கப்பல்கள் மீது தாக்குதலை செய்வதை வச்சு ஹவுதி கிளர்ச்சியாளர்களோட பவரை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அமெரிக்கா ஏற்பட்ட பின்னடைவை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஈரானில் இருக்கின்ற நபர்களால் இனி இரவுல நிம்மதியாக தூங்க முடியாது. ஏனென்றால் ஈரான் தான் இஸ்ரேலோட மிசைல் ஸ்ட்ரைக்கினுடைய அடுத்த இலக்கென்று இஸ்ரேலோட மினிஸ்டர் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இஸ்ரேலில் இருக்கிற நபர்களுக்கு அறிவானது இருக்கா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. ஏனென்றால் இப்போது ஹமாஸோட போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போரில் இஸ்ரேலானது இன்னுமே வெற்றி பெறல. உண்மையை சொல்லணுமென்றால் இஸ்ரேலோட இராணுவத்தினுடைய நிறைய தளபதிகள் ஹமாஸை முழுமையாக அழிக்க முடியாது, இந்த போரில் எங்களால் வெற்றி பெற முடியாது என்பதை ஓப்பனாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஹமாஸோடு இப்போது இஸ்ரேலானது போரை செய்கின்றபடியால்தான் ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரையும் இஸ்ரேலால் இப்போது செய்ய முடியாமல் இருக்கின்றது. அதனையும் தாண்டி இஸ்ரேலானது ஹிஸ்புல்லாக்கு எதிரான போருக்கு போனார்கள் என்றால் கண்டிப்பாக இதில் இஸ்ரேலுக்கு நிறைய இழப்புகளானது ஏற்படும் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில தான் ஈரானுக்கு எதிரான போருக்கு இஸ்ரேலானது தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இஸ்ரேலில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு அறிவானது இருக்கா என்பதுதான் பல பேருக்கு எழும்பி இருக்கிற கேள்வியாக இருக்கு. இஸ்ரேல் நினைக்கிற மாதிரி ஈரானானது ஈஸியான டார்கெட் கிடையாது. ஹிஸ்புல்லாக்கு எதிரான போருக்கு இஸ்ரேலானது போனார்கள் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்படும் என்று அமெரிக்கா தரப்பில் இருந்து சொல்லியிருந்தார்கள். அதனை முன்னுக்கு நாங்கள் பார்த்திருந்தோம். இப்படி ஹிஸ்புல்லாக்கு எதிரான போருக்கு போய் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும் என்றால் இந்த ஹிஸ்புல்லாக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்ததே இந்த ஈரான் தான். அப்படி என்றால் ஈரானிட்ட எந்தளவு ஆயுதங்கள் இருக்கும், எந்தளவு அட்வான்ஸான ஆயுதங்கள் இருக்கும் என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஈரானானது கூடிய சீக்கிரமே அணு ஆயுதங்களை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று அமெரிக்கா மற்றும் ஐஏஇஏ தரப்பிலிருந்து கனதரவை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கையில் ஈரானானது அணு ஆயுதங்களை கண்டுபிடித்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரானிட்ட ஹைப்பர்சானிக் மிசைலானது இருக்கின்றது. இந்த உலகத்திலே ஹைப்பர்சானிக் மிசைல்கள் குறிப்பிட்ட எண்ணக்கூடிய நாடுகள்கிட்ட தான் இருக்கு. ரஷ்யாட்ட இருக்கு, சீனாட்ட இருக்கு, இப்போது ஈரான்கிட்ட இருக்கு, இந்தியாட்ட இருக்கு. அமெரிக்காட்ட கூட இந்த ஹைப்பர்சானிக் மிசைலானது கிடையாது. அவர்கள் இப்போது அதனை உருவாக்குகின்ற நிலையில தான் இருக்கிறார்கள் ஒழிய அமெரிக்காட்ட ஒரு துல்லியமான ஹைப்பர்சானிக் மிசைலானது இப்போ வரையும் அமெரிக்காவால் கண்டுபிடிக்க முடியலை. இப்படி இருக்கையில் ஈரான்கிட்ட இந்த ஹைப்பர்சானிக் மிசைலானது இருக்கின்றது. இதே நேரத்தில் ரஷ்யாவானது ஈரானுக்கு தேவையான முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு தேவையான ட்ரோன்களை ஈரானானது வழங்கியிருந்தார்கள். அதில் இருந்து ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவானது ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் கொடுத்த ஆயுதங்களை ரஷ்யாவானது கைப்பற்றி அதனை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்வதற்காண்டி ஈரானுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அதனை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து புது புது ஆயுதங்களை ஈரானானது கண்டுபிடித்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸான ஆயுதங்களை கண்டுபிடிப்பதற்கும் அட்வான்ஸான ஆயுதங்களை உருவாக்குவதற்குமான அட்வான்ஸான டெக்னாலஜியை ரஷ்யாவானது ஈரானுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் இருந்தே ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவானது எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கு என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஈரானிட்ட எப்படியான அட்வான்ஸான ஆயுதங்கள் இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பிக்க முன்னம் இருந்த பழைய ஈரான் இப்போது இல்லை. இப்போது இருக்கிற ஈரானானது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஆயுதங்களையும் பவர்ஃபுல்லான மிலிட்டரியும் வைத்திருக்கின்ற ஒரு ஈரான். இதனால தான் நான் சொல்கிறேன், இஸ்ரேல் நினைக்கிற மாதிரி ஈரானானது ஈஸியான டார்கெட் கிடையாது. ஈரானோட இஸ்ரேலானது போருக்கு போனார்கள் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்றே சொல்ல முடியும். சரி, இந்த போரில் இஸ்ரேலானது வெற்றி பெற்றாலும் இஸ்ரேல் தரப்பில் இருந்து முக்கால்வாசி இழப்புகள் சந்திக்க வேண்டி இருக்கும். அதாவது தொண்ணூறு சதவீதமான இழப்புகளை இஸ்ரேலானது சந்திக்க வேண்டி இருக்கும். ஆகவே இஸ்ரேலானது ஈரானோட போருக்கு போனார்கள் என்றால் கண்டிப்பாக அது இஸ்ரேல் எடுத்த மிகப்பெரிய ஒரு தவறான முடிவாகத்தான் இருக்கும். அமெரிக்கா ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ வீரர்களை முழுமையாக வெளியேற்றுவது குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார்கள் என்று சிஎன்என் ஆனது ரிப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈராக்கோட ஃபாரின் மினிஸ்டருக்கு அமெரிக்கா தரப்பிலிருந்து ஒரு முக்கியமான செய்தியானது கிடைச்சிருக்கென்றும் அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கையில் ஈராக்கானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அப்படி அமெரிக்காட்ட இருந்த முக்கியமான செய்தி என்ன ஈராக்குக்கு கிடைச்சது என்பதை பற்றிய தெளிவான செய்திகள் எதுவுமே வெளியே வரையில. நான் நேற்றைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இப்போது நடந்து கொண்டு இருக்கு. அமெரிக்காவானது ஈராக் மீது தொடர்ந்து தாக்குதலை செய்வது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருந்தேன். அதன் மாதிரி தான் இப்போது நடந்திருக்கு. அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் மீது ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் தாக்குதலை மேற்கொள்கின்றபடியால் அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்காவானது செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈராக்கோட அரசாங்கம் அமெரிக்காவோட இராணுவ வீரர்களை ஈராக்கில் இருந்து வெளியேற சொல்லிவிட்டார்கள். அதனை மீறித்தான் ஈராக்கில் அமெரிக்காவோட இராணுவமானது இருக்கிறார்கள். இப்படி அத்துமீறி ஈராக்குக்கு இருந்து கொண்டு ஈராக்கிலேயே தாக்குதலை அமெரிக்காவானது செய்யும் போது அது அமெரிக்காவுக்குத்தான் ஈராக்கில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்குன்றே சொல்ல முடியும். ஈராக்கோட அரசாங்கத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவர்கள் அமெரிக்காவோட இராணுவ வீரர்களை ஈராக்கில் இருந்து வெளியேற சொல்லி மிகப்பெரிய அழுத்தங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அமெரிக்காவானது ஈஸியாக ஈராக்கில் இருந்து வெளியேறி விடுவார்களா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. அவர்கள் இதில் ஈராக்கில் இருந்து வெளியேறினார்கள் என்றால் அது மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படும். ஆகவே அவர்கள் ஈராக்கில் இருந்து வெளியேறக்க முன்னமே நிறைய நிபந்தனைகளை முன்வைச்சுத்தான் ஈராக்கில் இருந்து வெளியேறுவார்கள். அவ்வளவு ஈஸியாக ஈராக்கில் இருந்து அமெரிக்காவானது வெளியேற மாட்டார்கள். இதற்கான பேச்சுவார்த்தைகளைத்தான் அமெரிக்க அரசாங்கமானது ஈராக்கோடு ஈடுபட போறார்கள் என்று செய்திகளானது வெளியே வந்திருக்கு. அமெரிக்கா ஈராக்கில் இருந்து மட்டுமில்லாமல் சிரியாவில் இருந்தும் வெளியேற போறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. சிரியாவில் இருக்கின்ற அரசாங்கமானது அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஈராக்கில் இவ்வளவு நாளுமே ஈராக்கோட அரசாங்கமானது அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணினார்கள். இதனால் அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலானது இடம்பெறும் போது அதனை ஈராக்கோட அரசாங்கமானது தடுத்து நிறுத்தி இருந்தார்கள். இதுவே நாங்கள் சிரியாவை எடுத்து பார்த்தோம் என்றால் சிரியாவோட அரசாங்கமானது அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவது கிடையாது, அமெரிக்காவுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு இஸ்ரேலானது காசா பகுதிக்கு எதிரான போரை ஆரம்பித்ததாக இருக்கட்டும், இதனைத்துமே சிரியாவில் இருந்து அமெரிக்காவோட படைகள் வெளியேறுவதற்கு முக்கியமான காரணம் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு அது மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கென்று சொல்ல முடியும். இதனால் அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலை மனநிலையானது ஏற்பட்டு அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதல்கள் கடுமையாக மேற்கொள்ளப்பட ஆரம்பிச்சிருந்தது. சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீதும் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருந்தார்கள். இதனால் அமெரிக்காவுக்கு தான் மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட பொருளாதார ரீதியான நிறைய பிரச்சனைகளும் அமெரிக்கா சிரியாவில் இருந்து வெளியேறுவதற்கு காரணமாக இருக்கு. அமெரிக்கா இப்போது தேவையில்லாத செலவுகளை குறைக்க முற்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதனால தான் ஈராக்கில் இருந்து சிரியாவில் இருந்து வெளியேறலாம் என்ற ஒரு முடிவுக்கு அமெரிக்காவானது வருகிறார்கள் என்றும் நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அமெரிக்காவானது ஈராக்கில் இருந்து சிரியாவில் இருந்தும் ஒரே நேரத்தில் வெளியேறுவார்களா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக ஒரே நேரத்தில் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று தான் சொல்ல முடியும். பட் பார்க்கலாம், அமெரிக்கா இதற்கு மாற்று வழிகளை கண்டுபிடித்து சிரியா மற்றும் ஈராக்கிலிருந்து வெளியேறாமல் இருக்கிறார்களா அல்லது ஈராக் மற்றும் சிரியாவிலிருந்து வெளியேறுகிறார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக அவ்வளவு ஈஸியாக ஈராக் மற்றும் சிரியாவில இருந்து அமெரிக்காவோட இராணுவமானது வெளியேற மாட்டார்கள். அப்படி அவர்கள் வெளியேறினார்கள் என்றால் மிடில் ஈஸ்டில் இருந்து அமெரிக்காவோட ஆதிக்கமானது விலகுகிறது என்று அர்த்தம். ஆகவே ஈஸியாக அமெரிக்கா இந்த முடிவை எடுக்க மாட்டார்கள் என்பதும் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. துருக்கிக்கு எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட் மற்றும் நவீனமயமாக்கல் கருவிகளை இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்துக்கு கொடுக்க ஒயிட் ஹவுஸ் ஆனது காங்கிரசுக்கு அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். அமெரிக்கா இதனை துருக்கிக்கு கொடுப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், சுவீடன் நாட்டோடு இணைவதற்கான அனுமதியை துருக்கியோட பாராளுமன்றமானது கொடுத்திருக்கிறார்கள். இந்த அனுமதியை கொடுக்கணும் என்பதற்காண்டி துருக்கி சைட்டில் இருந்து இரண்டு நிபந்தனைகளை முன்வைத்திருந்தார்கள். அதில் முதலாவது நிபந்தனை, ஐரோப்பிய ஒன்றியத்தில் துருக்கியை இணைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, அமெரிக்கா அட்வான்ஸான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை துருக்கிக்கு தரணும் என்ற இரண்டு நிபந்தனைகளை முன்வைத்திருந்தார்கள். அதன்படி சுவீடனை நாட்டோடு இணைவதற்கான அனுமதியை துருக்கியானது கொடுத்தபடியால் அமெரிக்கா சொன்னபடியே துருக்கிக்கு தேவையான எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் இருந்து துருக்கியானது சுயநலவாதிகள் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். காசா பகுதிக்கு இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இனப்படுகொலை செய்வதற்கான வெப்பன்ஸை அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் துருக்கி சைட்டில் இருந்து நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறோம், பாலஸ்தீனத்துக்கு தான் முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்படி பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்வதற்கான வெப்பன்ஸை கொடுக்கின்ற அமெரிக்காட்ட இருந்துதான் இப்போது துருக்கியானது மிலிட்டரி வெப்பன்ஸை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இருந்து துருக்கியோட சுயநல போக்கை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சரி, துருக்கி சொன்னபடியே, அதாவது துருக்கி கேட்டபடியே அமெரிக்காவானது பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை துருக்கிக்கு கொடுக்க போறார்கள். அப்படி என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் துருக்கியானது இணைவதற்கான நடவடிக்கையானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கா என்று பார்த்தோம் என்றால் அதுக்கான எந்த ஒரு செய்தியிலுமே இப்போ வரையும் வெளியே வரையில.
அப்படி ஐரோப்பிய ஒன்றியத்தில் துருக்கியை உடனடியாக இணைத்துக் கொள்வார்களா என்று பார்த்தாலும் உடனடியாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் துருக்கியை இணைத்துக் கொள்ள மாட்டார்கள். உக்ரைனானது இப்போது கடினமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். போர்க்களத்தில் அவசரகால சூழ்நிலையில் மட்டும்தான் குண்டுகளை பயன்படுத்துகிறார்கள். அப்படி இல்லாட்டி அடுத்த நாளைக்கு அந்த குண்டுகளை பயன்படுத்துவதற்காண்டி சமைத்து வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி உக்ரைனானது கடினமான முடிவுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்று அமெரிக்காவோட யோன் கிரிப்பி அவர்கள் சொல்லியிருக்கார். அதாவது ஒயிட் ஹவுஸ் தரப்பில் இருந்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், உக்ரைனிட்ட இப்போது போதுமான அளவு வெப்பன்ஸ் ஆனது இல்லை என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அமெரிக்காவானது உக்ரைனுக்கு வெப்பன்ஸை கொடுக்கலாம் தானே என்ற ஒரு கேள்வியானது உங்களுக்கு எழும்பியிருக்கும். ஆனால் அதனை அமெரிக்காவால் செய்ய முடியாது. ஏனென்றால் இப்போது அமெரிக்காவினுடைய கடன் தொகையானது முப்பத்தி நாலு தசம் ஒரு ட்ரில்லியனாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளை அமெரிக்காவால் செய்ய வேண்டி இருக்கு. இதனால தான் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை அமெரிக்காவால் செய்ய முடியாது. என்னதான் மேற்குலக நாடுகள் அமெரிக்கா தவிர்ந்த மற்ற நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்தாலும் அவர்களால் நீண்ட நாளைக்கு உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்ய முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. இதே நேரத்தில் உக்ரைனானது ரஷ்யாவுக்கு இருக்கின்ற ஓயில் ஃபெசிலிட்டிஸ் மீது ட்ரோனை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் அந்த ஓயில் ஃபெசிலிட்டியானது தீப்பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கின்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதற்கு கண்டிப்பாக ரஷ்யாவானது பதிலடி தாக்குதலை செய்வார்கள். ஆனால் அந்த பதிலடி தாக்குதலை உக்ரைனால் சமாளிக்க முடியுமா என்பதுதான் அனைவருக்கும் எழும்பியிருக்கிற கேள்வியாக இருக்கு. உக்ரைனுடைய நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைல்களின் இருப்பை குறைய விடாமல் உக்ரைனுக்கு மேலும் ஸ்டோம் ஷேடோ குரூஸ் மிசைல்களை கொடுப்பதற்காண்டி யூகேவானது ஜெர்மனியிட்ட இருந்து நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய டரோஸ் மிசைல்களை வாங்க போறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. அதாவது உக்ரைனுக்கு தேவையான ஸ்டோம் ஷேடோ மிசைல்களை யூகேவானது கொடுக்கின்றபடியால் யூகேவில் நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைல்களோட இருப்பானது குறைய ஆரம்பிக்கும். அதனை ஈடு செய்வதற்காண்டி தான் யூகேவானது ஜெர்மனிட்ட இருந்து நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய டரோஸ் மிசைலை வாங்குற முடிவில் இருக்கிறார்கள். இந்த யூகேவானது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரொம்பவே ஆழமாக இறங்கி இருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். இதனால தான் இந்த போரானது இன்னுமே முடியாமல் இருக்கு. ஆனால் ரஷ்யாவுக்கு ஒரு வாய்ப்பானது, சரியான ஒரு வாய்ப்பானது கிடைக்கும் போது கண்டிப்பாக யூகேவை வச்சு செய்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.